அனைவருக்கும் வணக்கம். நான் jambu ananthi. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோம் டூரு. என் சிஸ்டரோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறீங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பிளேஸு. இப்படி திரும்பினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கட்டில் ஹால்லே போட்டாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு ஸ்டீல் சோஃபா இருந்துச்சு, அது வேணான்னு போட்டாங்க. இதோ பாருங்கள், இந்த இடம் கரையாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல அந்த ஸ்டீல் சோஃபா இருந்துச்சு. இப்படியே பார்த்தீங்கன்னா இப்படியே ஹாலு. இப்போ வீட்லேருந்து அப்படியே முன்னாடி வந்து ஹாலு. ஹால்லேருந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பெட்ரூம் ஒன்று இருக்கும். இதில் வந்து ஸ்டோர் ரூம் மாரி வச்சுருக்காங்க. பீரோ, தேவையான பொருள்லாம் ஸ்டோர் பண்ணி அழகாக நீட்னஸாக அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்தமாரி இருக்கும். இங்கே ஒரு ஃபேனு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹால்லேருந்து நேராக ஷெல்ஃபு, டிவி. அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் பார்த்த இந்த சைடு வந்து பூஜை ரூம். நாங்கள் பூஜை ரூம் காட்ட மாட்டோம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த கிச்சன் டூர் பார்த்தீங்க இல்லையா, அந்த கிச்சன் இருக்கும். இது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும். இது ஃபுல்லாக பெட்ரூமு. ரேக் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த சிஸ்டர் வந்து வீடை ரொம்ப க்ளீனாக ப்ராப்பராக சுத்தமாக அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக இருக்கும், க்ளீனாக இருக்கும், அழகாக இருக்கும். எதுவுமே அப்படி தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இதுலேருந்து அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணாலே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கனாலே கிச்சன் இருக்கும். இதுலேருந்து அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணிங்கனாலே கிச்சனு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா பேக் டோரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டு. இதுலேயே தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே. நீங்களாம் நினைக்கிற மாரி சிங்க் அட்டாச் பண்ணல, இப்படி இதுலேயே யூஸ் பண்ணிக்கிற மாரி இப்படி இருக்கும் பாருங்கள். அப்படியே அப்படியே பேக்லேருந்து இப்போ வரேன். பேக்லேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடு கிச்சன், பேக்லேருந்து பார்த்தா லெஃப்ட்டு சைடு மாஸ்டர் பெட்ரூமு. இந்த லெஃப்ட்டு சைடு வந்து கிச்சன்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் வந்து சாமி ரூமு. இப்படி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.